அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு இந்த மிக இலகுவாக எல்லா ஒரு மரத்திலிருந்து பிரயோசனப்படுத்தக்கூடியதாக நான் தெரிவு செய்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அது வந்து மிக இலகுவாக வெப்ப வலய நாடுகள்ல எல்லாம் கூட காய்க்கும். மற்றது வேலிக்கு கூடி அதை வைக்கிறது. மற்றது அதுக்கு பெருசாக தண்ணி தேவையில்லை. அப்படியான ஒரு மரம்தான் முருக்க மரம். இந்த முருக்க மரத்தில் இருந்து எவ்வளவோ பிரயோசனங்கள் இருக்குது. நாங்கள் சில நேரம் அதை தெரியாமல் இருக்கிறோம். சில நேரம் அதை வெட்டி உண்மையாக அதை ஆடி மாதத்தில் தான் அதை வெட்டி நடுறது. நட்டால் அது மிகவும் நல்ல செழிப்பாக வளரும் என்ற ஒரு ஐதீகம். அப்போ அப்படியான அந்த முருங்கையில இருந்து நாங்கள் என்னென்ன பிரயோசனத்தை எல்லாம் பெறலாம், மற்ற இலகுவாக கிடைக்கக்கூடியது, மற்றது ஒன்றின் அருமை வந்து என்ன ஒரு இடத்துல அதில் கூடின விலை கொடுக்கான் அதன் பெருமதி தெரியும். அதை நாங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன பேக்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட டூ பவுண்ட்ஸ் அப்படி முடியுது. அப்போ உண்மையாக அதை நாங்கள் இருக்கிற இடத்துல பிரயோசனப்படுத்தாமல் இருக்கிறோம். கிழமையிலே ஒரு ரெண்டு நாளாவது அந்த முருங்கை சம்பந்தப்பட்ட ஏதுன்னு நாங்கள் அதை உணவாக உட்கொள்ளலாம். மற்றது இதை வந்து சில நேரம் உண்மையாக என்ன ஒரு சில பேர் அதை தெரியாமல் இருப்பினோம். அதுக்காக நீங்கள் சில பேர் அதை சொல்ல வேணும், இப்படி இப்படியெல்லாம் இருக்குன்னு. உண்மையாக இது கரெக்டை விட இந்த இலையில கூடி இந்த ரெண்டு மடங்கு கரெக்டை விட ரெண்டு மடங்கு சத்துள்ளது. அதை கால்சியம், மற்றது பாஸ்பரஸ், மற்ற இரும்பு சம்பந்தப்பட்டதுக்கு மிகவும் நல்லது. அதை எத்தனையோ வகையில் செய்யலாம். இப்போ நான் அதில் ஒரு சிலது செய்யலை என்றாலும் எனக்கு விருப்பம் உங்களுக்கு தெரியும். நான் ஒன்றுக்கும் மேற்பட்ட இது செய்யணுமென்ற வரை முருங்கையில பொடி, அந்த முருக்கங்காயை நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால் வெட்டி அந்த கரண்டியாலே அந்த உள் உள்ளீடே அப்படி எடுத்து பொரித்து கறி வச்சிருக்கு.
அதாவது
உதாரணமாக நாங்கள் முழுமையாக வெட்டி பொரிச்சு குழம்பு வைக்கிறத அப்படி உள்ளாலே எடுத்து அதை பொரிச்சு வச்சிருக்கிறேன் என்னென்னு சொன்னால், ஏன் அது ரெண்டு விஷயத்துக்காக நான் அதை அப்படி கொண்டு வந்தேன் என்னென்னா, உண்மையாக இந்த விலை குறைஞ்ச நேரத்தில் நிறைய முருக்கங்காய்கள் இருக்கேக்க நாங்கள் அப்படி எடுத்து அதை புளிஞ்சு காய பண்ணி உப்பு சேர்த்து காய பண்ணிட்டு பிறகு நாங்கள் அதை பொரியல் செய்யலாம். அதுக்காகவும் மற்றது இந்த பாசல் சில நேரம் நாங்கள் ஒரு அதை முருக்கங்காய் வெந்தய குழம்பு அதை நாங்கள் பாசல் செய்யக்க இப்படி துண்டு துண்டாக வெட்டி இருக்க அது உண்மையாக பாசல் பண்ணிக்க அது ஒரு இடைஞ்சலாக இருக்கும். மற்ற இப்போ தோட்டம் செய்கிற ஆட்கள் என்ன செய்வினோம், இன்னும் ஒரு இடத்துக்கு அப்படி சாப்பாடை கொண்டு போய்க்க மிக இலகுவாக அதை சாப்பிடக்கூடியதாய் இருக்குமென்றதுக்காகவும்.
இங்கே பாருங்க, இந்த முருங்கையிலேயே நான் காய பண்ணி வச்சிருக்கிறேன். இதுவும் ஒரு பிரயோசனம் செய்து காட்ட போறேன் என்று சொல்லின்னு சொன்னால், இது அநேகமாக இந்த முருங்கையில மிக அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இதை சேமித்து காய பண்ணி வச்சிருந்து அந்த முருங்கை இலை இல்லாத நேரத்தில் இதை பயன்படுத்தக்கூடியதாக நான் செய்து காட்ட போகிறேன். இதை பாருங்க. அடுத்து பச்சையாக முருங்கையில நீங்கள் கூட ஒரு ஒரு கிழமையில ஒரு ரெண்டு தடவையாவது முருங்கை இரும்பு சத்து மிகவும் கூடின ஒரு இது வந்து இலகுவாக கிடைக்கக்கூடியது. இப்போ உண்மையாக இந்தியாவிலேயோ இல்லாட்டி ஸ்ரீலங்காவிலேயோ இப்படி இந்த வெப்பவலய நாடுகளில் வந்து இது வேலியில கூடி வைக்கிறது, வேலிக்கு வைக்கிறது. அப்போ அப்படியில பின்னால பிரியோசனம் வரலாம். அதில் பூ காய் பிஞ்சு சகலதுமே அந்த மரத்தின் பட்டை கூடி அப்படி இருக்கும். அப்ப அதே மாதிரி இந்த இலையை அப்படி உருகிட்டுது. இங்க பாருங்க, இது இந்த நெட்டுகள் இருக்கு. இந்த நெட்டையும் ஒரு பிரயோசனத்துக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னு பாருங்க. இது முன்னோர்கள் இதுல வந்து இதை மிகவும் எறியாம அப்படி செய்கிறவியல், அதுல ஒரு குடிநீராயும் பயன்படுத்துறவியல், மற்ற நாங்கள் ஒரு ரசத்துக்கு கூடி இதை பயன்படுத்த போறோம். அடுத்தது பாருங்க முருக்கங்காய். முருக்கங்காய் இதுல வந்து நிறைய இதுகள் எல்லாம் இருக்கு. பிஞ்சாய் இருந்த பிஞ்சு இப்ப நாங்கள் ப பைட்டங்காய் முறிக்கிற மாதிரி பிஞ்சை கூடி உண்மையாக இந்த சரக்கு அரைச்சு குழந்தை பிறந்த நேரம் அல்லது ஒரு நோயிட்டு இருக்கிற வந்து அந்த சரக்கு அரைச்சி வைக்க அப்படி அந்த பிஞ்சு முருக்கங்காய் வைக்கிறது, அதுலேயும் அந்த நல்ல சத்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றவையல். அதே மாதிரி இங்க பாருங்க கணக்கான நல்ல முருக்கங்காய். இதை வந்து உண்மையாக பால் கறி வைக்கலாம், உப்பவியல் வைக்கலாம், அதுல சுமார் சொல்லுவி நம்ம கூட்டு கறின்னு சொல்லிட்டு அப்படி வைக்கலாம். அடுத்தது அரைச்சு கறி வைக்கலாம். அப்ப இத்தனையோ வகையில இந்த முருங்கை பிரயோசனமாய் இருக்கும். அதே மாதிரி இப்ப சில நேரம் இந்த முருக்கங்காயை இப்ப நாங்கள் வந்து ஒரு பாசல் கட்ட போறோம்டா. அநேகமா நான் நான் வந்து இந்த கிராமப்புறத்துல பார்த்துருக்கிறது என்னன்னா, இந்த முருக்கங்காய் இருந்தா தச்சையில ஒரு தூர இடத்துக்கு ஒரு வேலைக்கு பாசல் கட்டி கொண்டு போறேன்னு சொல்லிட்டு சொன்ன சமைச்சு. அப்ப அதை இந்த இப்படி சின்ன சின்ன இப்படி வெட்டினா அந்த வெட்டுறது அவ்வளவும் அந்த பாசலுக்கு இருக்கும்னு போட்டு என்ன செய்வினம்டா இப்படி ரெண்டா அப்படி வெட்டி வெட்டி போட்டு கரண்டியாலே இதை சுரண்டி எடுக்கிறது, எடுத்து அதை பொரிச்சு கறி வைக்கிறது. இப்ப அதுவும் உங்களுக்கு செய்து காட்ட போறேன் நான். அடுத்தது இந்த முருங்கையில முருங்கையில வந்து அந்த பட்டை, இந்த பட்டை கூடி சில இறைச்சி வகையை மென்மையாக்கக்கூடிய அந்த முருக்கம்பட்டை போடுறது. நீங்கள் இதை வந்து கூட இந்த முருங்கை வந்து நாங்கள் அந்த காயை பிடுங்கிக்கக்கூடிய அந்த கொப்பை முறிச்சு தானே பிடுங்கிறது. ஏன்னு சொன்னால் முறிச்சா பிறகு வந்து அந்த கொப்பை சின்ன சின்ன கொப்புகளை அப்படி முறிச்சா திருப்பி அந்த கொப்பு வளரக்கூடியதாக வரும். இப்போ மிகவும் எல்லாம் அந்த முழு அந்த மரத்தின் முழு ப இதுவும் பயன்பாடாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் அந்த அந்த மரம் வந்து ஒரு சக்க மரம் மாதிரி, அப்புறம் அந்த ஏதாவது வேறு ஒன்றும் செய்ய இயலாது, அந்த வைர மரம் இல்லை. அதை பிறகு வந்து சில நேரம் அதை எஞ்சினது ஒரு ரீசைக்கிள் மாதிரி ஆக்கக்கூடியதாக தான் வரும். இங்கே பாருங்க, இது அந்த பாதியாக வெட்டிட்டு இப்படி ஒரு கரண்டி, இங்கே பாருங்க, இப்படியான கரண்டியால் இது என்ன செய்ய வேணும்னா அந்த வெளி கோதை எடுக்கக்கூடாது, இப்படி எடுக்க வேணும். ஏன் இப்போ நீங்கள் சில நேரம் இது என்ன யூடியூபுக்காக செய்கிறீங்களோன்னு யோசிக்கப்படாது. இது முந்தின ஆக்கள் இப்படி பாசலுகள் கட்டேக்க முருக்கங்காயை இப்படி இந்த கம்பு குச்சிகள் எல்லாம் இருக்குமென்றதுக்காக இப்படி செய்து பொரிச்சு போட்டு க குழம்பு வைக்கிறோம். நாங்கள் முருக்கங்காயை எப்படி பொரிச்சு குழம்பு வைப்போமோ அப்படி வைப்போம். அதே போல் பேந்தி இந்த சாதுவம் முட்டினோடனே அந்த கரைக்கு உதவ கரைக்கு சில நேரம் அதை பிரயோசனப்படாதது இப்படி துருவி புழிஞ்சு காய வைக்கிறது. காய வச்சு முறுக்கம் அப்படி இது வந்து நாங்கள் மழை காலத்தில் இதை பொரிச்சு சாப்பிட்டா சரியான டேஸ்டாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் செய்கிறது. இங்கே பாருங்க, இது நான் இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக வேண்டி பொரிச்சு குழம்பு வச்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. சரி சரி இங்கே பாருங்க, இது முருங்கை இலையை வந்து காய பண்ணி வச்சிருக்குது. இது வந்து தேவையான நேரங்களில் பொடி செய்து அது இப்போ நாங்கள் சோறோ புட்டோ என்னத்துக்கு நாங்கள் விரும்பி அதை போட்டு சாப்பிட்றோம், அதை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அடுத்தது இந்த முருக்க இலையில இருந்து நாங்கள் பிரித்து எடுக்க அந்த நெட்டு அந்த அதுகளை வந்து இப்போ புரிம்பா இப்படி வெடி வச்சிருக்கிறேன், வெட்டி வச்சிருக்கிறேன். என்னடா இதில் ரசம் செய்து காட்ட போகிறேன். அது அதில் இருந்து எடுத்த இலைகள் தான் இது வர செய்து காட்டணும். கன பேர் சொல்லுவினம் நாங்கள் முழுமையாக போடுறது, நான் அப்படி போடுறேன் இல்லையேன்னு சொன்னால் முழுமையாக அந்த இலையாக போட்டால் சில பேருக்கு வெட்ட பஞ்சியோ இல்லாட்டி சுகமாக உடனே அப்படி வந்து கழுவிட்டு இப்படி செய்கிறதோ தெரியாது. ஆனால் நான் வந்து என்ன செய்யறேன்னா கொஞ்சம் வெட்டுறேன். நான் ஒரு சிலர் வெட்டுறவியல் அப்படி வெட்டினா தான் அதில் வந்து அந்த உப்பு மற்ற அதை ஊறக்கூடியாயும் இருக்கும், மற்றது அந்த திரளாத தன்மையாக இருக்கும். நாங்கள் தேங்காய் போட்டு வறுக்க திரளாத தன்மையாக இருக்கு. நான் ரெண்டு எல்லா வகையிலும் செய்தேனா அதால இந்த அது பிள்ளை என்று சொல்லி இதை இப்படி வெட்டி செய்யணும் என்று சொல்கிறேன். அடுத்தது இங்கே பாருங்க, இது அந்த துருவின நாங்கள் அந்த கரண்டியால் துருவி எடுத்த துருவல். இதை நான் இனி என்ன செய்வேன் என்று சொல்லின்னு சொன்னால் கொஞ்சம் இறுக்கி புளிகிறது, பிழிஞ்சு போட்டு அதை எடுத்து என்ன செய்கிறேன்னா நாங்கள் எப்படி முருக்கங்காய் பொரிக்கிறோமோ அது மாதிரி பொரித்து வடித்து எடுத்து குழம்பு வைக்கிறத நான் பிறகு காட்டுவேன். அப்போ இங்கே பாருங்க, இது அந்த துருவப்பட்ட பட்டியல் எப்படி அந்த இதாக இருக்குதுன்னு சொல்லி இப்படி இது முழுமையான முருக்கங்காய் பாருங்க. இது இந்த அந்த நெட்டு இது கூடியே நான் அந்த சில நேரம் பார்த்துருக்கிறேன்.
முந்தின காலத்தில் மண் வீடுகள் என்று சொல்லின்னு சொன்னால் அப்போ அதுக்கு இப்போ விளக்கீட்டு நேரம் வந்தாலே உடனே மெழுகி அதுகளெல்லாம் வடிவாக செய்து அந்த சுத்தமாக செய்கிறது. செய்ய அந்த வெளிப்பக்க சுவர் மெழுகைக்கு எல்லாம் அந்த மெழுகிட்டு இதால் சுண்ணாம்பு கரைச்சி என்ன செய்வினேன், இப்படி இப்படி தெளிப்பினேன். அப்போ தெளிக்கேக்கி அதை அந்த ஸ்ப்ரே பண்ணின மாதிரி இருக்கும். சில நேரம் இதை இப்படி நெட்டால கூடி இப்படி அடிச்சு இருப்பினோம். அப்போ அப்படி அதெல்லாம் இந்த முந்தின காலத்துல இப்படி பிரயோசனத்துக்கு எடுத்து இருக்கிறேன்.
இங்க பாருங்க, இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை பொரிச்சு வடிவாக இப்படி பொன்னிறமாக வர வேணும். எடுத்து பிறகு வெங்காயம் மிளகாய் எல்லாம் பொரிக்க வேணும். இப்படி பாருங்க, பொன்னிறமாக வரைக்கு எடுக்க வேணும். இங்கே பாருங்க, மிளகாய் மற்றது வெங்காயம் செய்வதை பிடிக்கிற பொரிச்சு எடுக்க வேணும். இங்கே பாருங்க, தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே போடுவோம். இந்த வரைக்கும் இப்போ தாளிதம் போட்டுட்டோம். அதோட இதையும் செத்தல் மிளகாயம் போடுவோம். போட்டு முடிஞ்சு இதை சேர்த்து போட்டு வெட்டின முருக்கமல்லியை போடுவோம். சரி, இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் முருக்கமல்லியை போட்டுட்டோம். இனி என்ன செய்ய வேணும்னா, இது உதிரியாக இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சம் தேங்காய் பூவை சேர்க்கலாம்.
இதையும் சேர்த்து கொஞ்சம் லோவில் விட்டு இதை பொரிக்க விடுவோம். இங்கே பாருங்க, சட்டி சூடாக விட்டோடனே இதுக்குள்ள வெந்தயம் போடுறோம். வெந்தயம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளும் போடுவோம். மஞ்சளும் போட்டுட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடுகு போட்டுட்டு இதோட கொஞ்சம் புளி விடுவோம். புளியை விட்டுட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் கையில் விடுவோம். விட்டு புளியை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதில் கொஞ்சம் தேவையான தூளையும் நாங்கள் இதில் ஆட் பண்ணுவோம். அதோட கோகனட் பவுடர் உப்பை சேர்க்க போகிறோம். இதை இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு வத்தல் கறி மாதிரி நாங்கள் செய்கிறத தான் இதை பார்த்தது. இப்படி கொஞ்சம் இப்படி எடுத்துட்டு கொஞ்சம் சுடுதண்ணி சேர்க்க வேணும். இப்படி சேர்த்துட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னால், இந்த துருவி பொரிச்ச இது வெங்காயம் அதுகளையெல்லாம் நாங்கள் போட வேணும். துருவி நான் அந்த முருக்கை இது பொரிச்சது, மற்றது மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதுகள் எல்லாத்தையும் சேர்த்துருக்கிறேன். ஆமாம், ஏற்கனவே புளி இதுகள் எல்லாமே இருந்தோடனே மற்ற இது கொஞ்சம் இப்படி திக்கானதாக தான், இப்போ ஒரு பார்சல் கட்டக்கூடியதாக தான் இப்படி செய்கிறேன். என்னென்னா முருங்கங்காயை நீளமாக வச்சு செய்யலை, இப்படி செய்கிறதான் முந்தின ஆட்கள் இப்படி செய்யும்.
இந்த தூளின் வாசங்கள் கொஞ்சம் அடங்கி அவியறதுக்கு இப்போ நான் மூடி விட்டுருக்கிறேன். லோவிலும் விட்டுருக்குது. அதோட சேர்த்து நீங்கள் இறக்க வேணும். பாருங்க, இனி இந்த சட்டி சூட்டில் அப்படியே வத்தி வரும். இங்கே பாருங்க, அந்த கறி இப்படி ஒரு திக்கா இருக்கு. இங்கே பாருங்க, அந்த முருங்கன் குச்சியில இந்த ஆகலும் அடிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு சுத்தி சுத்தி போட்டு அப்படியே தண்ணியும் விட்டுட்டு விட்டு இருக்குது இந்த குச்சியில எல்லாம்.
தண்ணிங்க
இப்ப நீங்க இல்ல கன குச்சின்னு சொன்னா நாங்க அதுல கொஞ்சம் குச்சிகளையும் எடுத்து விடலாம். இப்ப நான் இதுல எடுத்து விட போறேன். அதுல சாரம் இருந்தாலே கணக்க குச்சிகள் தேவையில்லை, அப்படி எடுத்து விடலாம். இங்க பாருங்க, இது இந்த சாரம் இருக்குது. இதோட நாங்க ஆஹ் புளி கரைச்சிருக்கிறோம், மற்றது உள்ளி அதுகளை விடுவோம். விட்டுட்டு இங்க பாருங்க, இதோட நாங்க இந்த ரசம் மிக்சியை போட போறோம். இதுல நாங்க அளவா இப்படி ஒரு எடுத்து போடுறோம். அப்ப ஏற்கனவே இது எல்லாம் ஆஹ் அடிச்சு ஆஹ் மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒரு ரசம் மிக்ஸ் தான் இது. அப்ப இப்படி இருக்கும். நாங்க கொஞ்சம் கொதிச்சோடனே இப்ப எங்களுக்கு சில நேரம் இதை தூள் எதுவும் தேவைன்னா கொஞ்சம் கட்டத்தூள் சேர்க்கலாம். ஆனா நான் பெருசா இப்படி தூள் சேர்க்கிறேன் இல்லை. இங்கே பாருங்க, நான் அந்த முதல்ல உங்களுக்கு ரசத்துக்கு இதுகளெல்லாம் காட்டினேன். எப்படி நார்மலாக ரசம் செய்கிற போலே അതിൻ്റെ அந்த சாரத்தையும் விட்டு பிறகு ஒரு தக்காளி பழம் வெட்டி போட்டு இப்படி நல்லா கடுமையாக கொதிக்கக்கூடாது, ஓரளவு கொதியில இப்போ நிப்பாட்டி இருக்கிறேன். நீங்கள் இந்த முருங்கை நட்டு நீங்கள் யோசிப்பியல் இது என்ன இது இப்படின்னு. முந்தின முன்னோர்கள் வந்து என்ன இந்த செரிமானத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சில நேரம் ஒரு சமிபாடு அடையாட்டி அப்படி எல்லாம் வேண்டாம் மிளகு இதுகளெல்லாம் அவிச்சு குடிக்கிறது. அதே போல ரசமும் வச்சு இப்படி சாப்பிட்றவியா, அதான் இதை சேர்த்துருக்குது. முருங்கையிலேயே முதல் தனியாக வறுத்தெடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இது இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு பொரிக்க வேணும். பொரிக்கிறது என்ன வறுத்தெடுக்க வேணும். நான் ஒரு முருங்கையில பொடி செய்து காட்ட போறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சள் எல்லாம் போட்டு இப்படியே சாதமாக வறுத்து எடுக்கிறோம். எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு பிறகு சேர்த்து சேர்த்துட்டு இது பிறகு தேங்காய் பூவை சேர்க்க வேணும். சேர்த்துட்டு பிறகு ஆற விட்டுட்டு அந்த வறுத்த முறுக்கமில்லை இதுகள் எல்லாத்தையும் மிக்சியிலே அடித்தோடனே அடிச்சுட்டு அதோட இப்போ நான் இதுக்குள்ள பிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் பொட்டுக்கடலை, அதையும் சேர்க்க வேணும். இது நான் இந்த மிக்ஸை இப்படி எல்லாம் செய்து வறுத்தெடுத்து போட்டு பிறகு அடித்து எடுத்து காட்டுறேன்.
சரி, இங்க பாருங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு மரக்கறியல், எல்லாமே மரக்கறியல் சேர்ந்தது. ஆனா ஒரே ஒற்று மரக்கறியில செய்த சாப்பாடு இது. என்னன்னா முருக்கங்காயில செய்த முருக்கங்காயை அந்த உள்ளி தசையை துருவில பொரிச்ச குழம்பு. அடுத்தது முருங்கையில வர, அடுத்தது முருங்கை அந்த நெட்டில ரசம், அடுத்தது முருங்கை இலையை காய பண்ணி வச்சையில ஒரு ரசப்பொடியும் சேர்த்து ஒரு முருங்கையில பொடி ஒன்று செய்திருக்கிறேன். இது கொஞ்சம் நெய்யும் விட்டு நீங்க தனியை கூடி சாப்பிடலாம். அப்படி ஒரு முருங்கையில பொடி. இங்க பாருங்க. அதோட நான் இப்ப என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லி சொன்னா, இங்கே இந்த வடகம், மோர் மிளகாய், அடுத்தது இந்த காம்பு வடகம் அதுவும் பொரிச்சு இதில் வச்சிருக்கிறேன். பாருங்க, ஒரு ஒரு எல்லா கறிகளையும் பார்க்க நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பொரியல், ஒரு வரை, ஒரு பொடி, ஒரு உரைப்பான கறி, அதுக்கு மேலாக ஒரு ரசம். பாருங்க, இப்படி இத்தை செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக நான் இதை ஏன் இப்படி எல்லாத்தையும் செய்தேன்னு நீங்க யோசிப்பீர்கள். உண்மையாக நான் இதை எங்களோட கிராமத்துல யோசிச்சேன் என்னன்னு சொல்லிட்டு சொன்னா, இதெல்லாம் வேலியில சில நேரம் அந்த முற்றி வெடிச்சு கிடக்கும். ஆனால் அதை கவனிக்க மாட்டினோம். ஆனா ஒரு சில பேர் அதை செய்யணும். இனி எல்லாருமே இதை பக்குவப்படுத்தணும்ன்றதுக்காக நான் இதை காட்டுறேன்.
சரி உறவுகளே, இதே எல்லாரும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நடுங்கோ. உண்மையா ஒரு வருஷத்துல அந்த நட்டு தடி நட்டா பிரயோசனம் பெறும். அதை விட மூன்று மாதம் ஆறு மாதம் என்று சொல்லிட்டு இப்ப விதைகளை நட்டுக்கூடிய மிக இலகுவாக சின்ன சின்ன முருக்கங்காய் காய்க்கக்கூடிய இதுகளெல்லாம் விவசாய ஆராய்வால கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதையெல்லாம் நீங்க பார்த்து, உதாரணம் நான் சிலது இந்தியாவில் பார்த்துருக்கிறேன், பெரிய பொட்டில் கூடி செய்து அப்படி முருங்கை எல்லாம் காய்ச்சிருக்கு. மற்ற இலை தேவைக்கும் அப்படி எடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற இது எல்லாம் வியாபார நோக்கில் கூடி அந்த ட்ரையரில் போட்டு வடிவாக பேக் பண்ணி எல்லாம் செய்யலாம். மற்ற அந்த காஞ்ச இதுகள் எல்லாம் மிகவும் ஒரு இல்லாத நேரத்தில் பிரயோசனமாயும், மற்ற மாரி காலத்திலே அநேகமாக இந்த முருங்கைகள் வந்து இலைகளை நாங்கள் எடுக்க இல்லாமல் இருக்கும். அந்த காலத்தில் கூடி இதை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி எல்லாரும் இதுகளை எல்லாம் கை கொண்டு நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்று நான் யோசிக்கின்றேன். அத்தோட இந்த இதுகளை நீங்கள் பார்த்து இன்னும் ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இதோட நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.